பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய வெள்ளிக்கிழமை நாள் அனைவருக்கும் ஒரு நன்னாளாக அமைய வல்ல இறைவனை பிரார்த்தித்தவனாக இன்றும் வழக்கமான எங்களது சைக்கிள் சவாரியின் பின்னரான ஒரு வைத்திய ஆலோசனையை வழங்கலாம் நினைக்கின்றேன். பொதுவாக எமது பிராந்தியத்தில் இருக்கின்ற ஒரு பிரச்சனை தான், ஒரு அவசரமான ஒரு அழைப்பு வரும். ஒரு நோயாளி மிகவும் அவஸ்தைப்பட்டு கொண்டிருக்கின்றார். ஆகவே சற்று வீடு வந்து பார் பார்க்க முடியுமா என்று ஒரு அழைப்பு வரும். அது கடந்த வாரத்தில் அவர் ஒரு நிகழ்வு இடம்பெற்றது. வைத்தியர்களை பொறுத்தவரையில் உண்மையில் ஒரு நோயாளி வீட்டில் கஷ்டப்படுகின்றார் அல்லது மூச்செடுக்க அவதிப்படுகின்றார் என்றால் அந்த நோயாளி ஒரு அவசர சிகிச்சை தேவைப்படுகின்ற ஒரு நோயாளியாக காணப்படுகிறார். அந்த வகையில் அவ்வாறான நோயாளிகள் உடனடியாக அவசர சிகிச்சை பிரிவுள்ள ஒரு வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட வேண்டும். விசேடமாக ஒரு ஆதார வைத்தியசாலை, அருகாமையில் உள்ள ஒரு பெரிய வைத்தியசாலைக்கு அல்லது ஒரு ஆதார வைத்தியசாலைக்கு அந்த நோயாளிகளை நாங்கள் கொண்டு செல்வதுதான் மிகவும் சிறந்தது. ஆனால் பெரும்பாலானவர்கள் அவ்வாறு செய்யாமல் சில வேளையை அவ்வாறு கொண்டு சென்று அங்கு அந்த நோயாளி மரணித்தால் அந்த உடலை மை மையத்தை எடுப்பது கடினமான விடயம் அல்லது போஸ்ட்மார்ட்டம் செய்வார்கள் என்ற காரணத்தினால் வைத்தியர்களை அழைக்கின்றார்கள். இது ஒரு பிழையான ஒரு செயற்பாடு. ஏனென்றால் வைத்தியர்களை பொறுத்தவரையில் அந்த நோயாளி மரணிக்கும் வரை அல்லது மரணித்த நோயாளியை கூட அவர்கள் அதுக்குரிய சிபிஆர் எனப்படுகின்ற எனப்படுகின்ற செயற்பாடுகளை செய்து கரண்ட் ஷாக் என்பவற்றை கொடுத்து அந்த ஹார்ட்டை வேலை செய்து இருதயத்தை வேலை செய்வதற்குரிய முயற்சிகளை செய்வதுதான் வைத்தியர்களின் பங்களிப்பு. அந்த வகையில் நோயாளிகள் இன்னும் மரணிக்கவில்லை என்று இருக்கின்ற சந்தர்ப்பத்தில், அது அவதிப்படுகின்ற சந்தர்ப்பத்தில் அந்த நோயாளிகளுக்குரிய சிகிச்சைகளை செய்து அந்த நோயாளியை காப்பாற்றுவதற்குரிய முயற்சிகளைத்தான் சாதாரணமாக வைத்தியர்கள் செய்வார்கள். அதை விடுத்து நோயாளி நோயாளி மரணிக்கப் போகின்றார், நீங்கள் கொண்டு செல்ல வேண்ட வேண்டியதில்லை என்று ஒரு வைத்தியர் கூறுவது மிகவும் கடினமான விடயம். ஆகவே எமது பிராந்தியத்தில் அந்த பிரச்சனை இருக்கின்ற காரணத்தினால் தான் இந்த பதிவை நான் விடுகின்றேன். ஆகவே இவ்வாறான நோயாளிகள் ஒரு வைத்தியருக்கு அழைப்பு ஏற்படுத்தி அந்த வைத்தியர் வருகை தர முடியாமல் உள்ள நிலையில் இன்னொரு வைத்தியருக்கு அழைப்பு ஏற்படுத்தி இவ்வாறு நாங்கள் நேரத்தை வீணடிக்காமல் உடனடியாக அருகிலுள்ள வைத்தியசாலை கொண்டு செல்ல வேண்டும். அவ்வாறு பல நோயாளிகளை காப்பாற்றக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. சில சந்தர்ப்பங்களில் சீனி குறைவடைந்த ஒரு நோயாளி சில டைம்கள் உணர்வில்லாமல் இருப்பார். அவருடைய சுவாசம் இருக்கும், அதே போன்று அவருடைய இருதயம் இயங்கிக் கொண்டிருக்கும், சில வேளைகள் உணர்வு இல்லாமல் இருப்பார். ஆகவே நாங்கள் அந்த நோயாளிகளை நாங்கள் இன்னும் அந்த நோயாளிகளை கூட நேரங்கள் வீட்டில் வைத்திருக்கின்ற போது மூளைக்கலங்கள் குளுக்கோஸ் இல்லாமல் இற மரணிப்பது இறப்பதற்கு சான்ஸ் இருக்கிறது. உடனடியாக அந்த வைத்திய நோயாளிகள் கொண்டு செல்கின்ற போது வைத்தியர்கள் அவர்களுடைய அவர் அவரை பரிசோதித்து காரணத்தை கண்டறிந்து உடனடியாக குளுக்கோஸை அவர்களுக்கு அந்த சேலைன் மூலமாக வழங்குகின்ற போது அந்த நோயாளிகள் உடனடியாக உணர்வு வந்து அந்த நோயாளிகள் சாதாரண அவர்களைப் போல் வாழ்வதற்குரிய வாய்ப்பு இருக்கின்றது. ஆகவே நாங்கள் இவ்வாறு நாங்கள் இவ்வாறான விடயங்களை வைத்தியர்கள் கூறுகின்ற போது அதுகளை செவிமடுக்கிற தன்மை எமது பிராந்தியத்தில் குறைவு. அவர்களுடைய அந்த மூளைக்கு மூளை சொல்வது போன்று அவர்கள் நடந்து கொள்வதுதான் இந்த பிரதானமாக இந்த பிரச்சனைகளுக்கு காரணமாக அமைகின்றது. ஆகவே தயவு செய்து இவ்வாறான ஒரு நோயாளிகளை நாங்கள் உடனடியாக வைத்தியசாலைக்கு கொண்டு செல்ல வேண்டும். ஏனென்றால் எனக்கும் பல அனுபவங்கள் இருக்கின்றது. சில நேரங்களில் வைத்தியசாலையில் ஐசியூவில் இருக்கின்ற நோயாளிகளை கூட ஒரு பதினைந்து நாள் ஆகுது அல்லது பத்து நாள் ஆகின்றது, இன்னும் உணர்வு இல்லை, நீங்கள் கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள் வீட்டுக்கு கொண்டு செல்வதற்கு. தற்போது அவருடைய சுவாசம் மெஷின் மூலமாக தான் இருதயமும் இயங்கிக் கொண்டிருக்கின்றது என்று கூறுவார்கள். ஆனால் அவ்வாறு நோயாளி சில நாள் சில சந்தர்ப்பங்களில் இரண்டு மூன்று நாட்களின் பின்னர் சாதாரண ஆட்களை போன்று நடமாடுவதை காணக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே வைத்தியர்களை பொறுத்தவரையில் இறுதி இறுதி வரை போராடி அந்த உயிரை காப்பாற்றுவதற்குரிய முயற்சிகளை தான் செய்வார்கள். ஆகவே அல்லாஹ்வின் நாட்டம் எவ்வாறு இருக்கின்றது என்பது தெரியாத காரணத்தினால் நாங்கள் எவ்வ எப்படியும் முயற்சி செய்வோம். முயற்சி செய்து அந்த நோயாளிகளை காப்பாற்றுவதற்குரிய முயற்சிகளை தான் செய்வோம். ஆகவே இவ்வாறான நோயாளிகள் அழைத்து பார் பார்வையிடுவதற்கு அழைத்தால் கூட நாங்கள் வந்து பார்த்துவிட்டு உடனடியாக வைத்தியசாலைக்கு கொண்டு செல்வ சொல்வ கொண்டு செல்லவே நாங்கள் கூறுவோம். ஆகவே தயவு செய்து இவ்வாறு நோயாளர்களை நீங்கள் உடனடியாக வைத்தியசாலைக்கு கொண்டு செல்ல வேண்டும். நாங்கள் அந்த தாமதிக்கின்ற ஒவ்வொரு நிமிடங்களும் அது அந்த நோயாளியை உயிரை போக்குவதற்காக அமையும். ஆகவே அந்த வகையில் நீங்கள் அந்த முயற்சியை செய்ய வேண்டும். அவ்வாறு செய்கின்ற போது நாங்கள் அவர்களை காப்பாற்றக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. ஆனால் சில நோயாளிகள் இருக்கின்றனர். உதாரணமாக கேன்சர் நோயாளி அல்லது பரலைஸ் வந்து மூக்குநூடாக உணவுகளை வயர் மூலமாக செலுத்தும் நோயாளிகள் என்று தொடர்ந்து படுக்கையில் இருக்கின்ற சில நோயாளிகள் இருக்கின்றார்கள். அவர்கள் அவர்கள் உயிருக்காக போராடி கொண்டு நீண்ட நாட்களாக அவதிப்படுகின்ற நோயாளிகளாக இருப்பார்கள். அவ்வாறான நோயாளிகள் என்றால் நாங்கள் அவர்களை பார்த்து நாங்கள் கூற முடியும், இவர் இவருடைய கண்டிஷன் நீங்கள் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்வதால் பிரயோசனமா பிரயோசனம் இல்லையா என்ற விடயங்களை நாங்கள் சில சந்தர்ப்பங்களில் கூற முடியும். ஆனால் ஒரு நல்ல நோய் நல்ல நன்றாக இருந்தவர், சீனி வியாதி உள்ளவர் அல்லது ப்ரெஷர் நோயாளி அல்லது ஹார்ட் வருத்தக்காரால் மருந்து மாத்திரைகளை பாவித்துக் கொண்டவர் திடீரென ஒரு அவதிப்படுகிறார் அல்லது நெஞ்சு வலியால் அவதிப்படுகின்றார் அல்லது சுவாசிக்க அவதிப்படுகின்றார் என்கிற போது நாங்கள் உடனடியாக தாமதிக்காமல் வைத்தியசாலை கொண்டு செல்வதுதான் சிறந்த வழியாகும். ஆகவே இவற்றை நாங்கள் கடைபிடித்து அந்த அவர்களை நாங்கள் அநியாயமாக வீடுகளில் மரணிக்க வைக்காமல் அவர்களை காப்பாற்றுவதற்குரிய முயற்சிகளை செய்ய வேண்டும். உண்மையில் இது அறியாமைதான். அறியாமை காரணமாகத்தான் நாங்கள் அவர்களை வீடுகளில் வைத்திருக்கின்றோம். கொண்டு சென்றால் போஸ்ட்மார்ட்டம் செய்ய வேண்டி வரும் அல்லது மரண மையத்தை எடுப்பது கடினம் என்று. அவ்வாறு இல்லை. உண்மையில் அந்த சந்தேகத்துக்குரிய உண்மையாக அந்த சீனி வியாதி, ப்ரெஷர், கிளினிக் ரெக்கார்ட், கிளினிக் புத்தகம் அல்லது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு இருந்து டிக்கெட் வெட்டி வந்தவர் என்றும் ஒரு கார்டு இருக்கும். இவ்வாறு அவருடைய மெடிக்கல் ரெக்கார்ட்ஸ்கள் இருக்கின்ற போது அவ்வாறான நோயாளிகளுக்கு போஸ்ட்மார்ட்டம் செய்யாமல் அந்த உடலை எடுப்பதற்குரிய வாய்ப்பு இருக்கின்றது. ஏனென்றால் அவர் ஆல்ரெடி அறியப்பட்ட நோயாளி அல்லது ஹார்ட் வருத்த நோயாளி அல்லது சீனி வருத்த நோயாளி என்று காணப்படுகின்ற போது அவர்களை நாங்கள் இன்குவெஸ்ட் அழைக்கின்ற போது, அதாவது கொரோனர் அல்லது ஜட்ஜுக்கு நாங்கள் இந்த மரணம் தொடர்பான ஒரு சந்தேகம் இருக்கின்றது என்று நாங்கள் கூறுகின்ற போது அவர்கள் இரு தரப்பினரையும் குடும்பத்தில் உள்ள இரு தரப்பினரையும் விசாரித்து இந்த மரணத்தில் ஏதாவது சந்தேகங்கள் ஏற்பட இருக்கின்றதா என்பதை பார்த்துவிட்டு அந்த உடலை போஸ்ட்மார்ட்டம் செய்யாமல் ரிலீஸ் பண்ணுவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. எந்த ஒரு ரெக்கார்டும் இல்லாத போது இல்லாத போதுதான் ஒரு சிக்கல் இருக்கின்றது. அவ்வாறான இறப்புகளுக்கு உண்மையாக அந்த காரணங்கள் அறியப்பட வேண்டும். சட்ட ரீதியாகவும் தான் எமது மார்க்க ரீதியாகவும் தான் இந்த ஒரு இறப்பு எந்த ஒரு காரணம் என்றும் தெரியாமல் இருக்கின்ற போது அந்த பிற்காலத்தில் அந்த இறப்பு தொடர்பான சந்தேகங்கள் குடும்பங்களுக்கு இடையில் ஒரு சந்தேகங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. நன்றாக இருந்தவர் தான், யாரா யாராவது ஏதும் செய்திருக்கலாம் இவருக்கு அல்லது நஞ்சு ஊட்டப்பட்டிருக்கலாம் என்று சந்தேகங்கள் பிற்காலத்தில் வருகின்ற போது அந்த உடலை மீண்டும் ஒரு கேள்விக்குறியாகின்ற போது அந்த உடலை மீண்டும் தோண்டி எடுத்து மீண்டும் பகுப்பாய்வுக்கு செய்வதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. ஆகவே அந்த வகையில் இஸ்லாமிய ரீதியாகவும் நாங்கள் பார்க்கின்ற போது ஒரு குற்றவாளியை கண்டுபிடிப்பது, குற்றவாளிக்கு தண்டனை வழங்குவதில் இஸ்லாம் மிகவும் வலியுறுத்துகின்ற விடயம். ஆகவே அந்த வகையில் நாங்கள் அவ்வாறான இறப்புகளுக்கு நாங்கள் காரணங்களை அறிவதற்காக போஸ்ட்மார்ட்டம் செய்வது என்பது உண்மையாக அவசியமான விடயம். என்றால் பல சந்தேகங்களையும் பல பிரச்சனைகளுக்கும் அது ஒரு தீர்வாகவும் அமைகின்றது. ஆகவே அவ்வாறு திடீர் மரணங்கள் எந்த ஒரு கா காரணமும் இல்லை, நன்றாக இருந்தவர் என்று வருகின்ற போது அதை அறிவது பிற்காலத்தில் மற்றவர்களுக்கும் அல்லது அந்த காரணங்களை அறிந்து கொள்வதன் மூலமாக இவ்வாறான இறப்புகள் இப்படியும் ஏற்படலாம் என்பதை அறிந்து கொள்வதற்கும் வாய்ப்பு இருக்கின்றது. ஆகவே அந்த வகையில் நாங்கள் இவ்வாறு அவதிப்படுகின்ற நோயாளிகளை காப்பாற்றக்கூடிய நிலையில் இருக்கின்ற நோயாளிகள் நாங்கள் வீடுகள் வைத்து நாங்கள் மரணத்துக்கு இட்டுச் செல்வதற்கு வழிவகுக்காமல் வைத்தியரின் ஆலோசனைகளை உடனடியாக பின்பற்றி அந்த நோயாளிகளை காப்பாற்ற முயற்சிக்க வேண்டும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.